உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ கங்காவோட வளகாப்பு அப்படிங்கிறது 5வது மாதம் தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது வந்துட்டு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு டேட்டுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. சாரதாமா ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் காலையில் தான் பண்ணோண்டி, உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. ஸோ காவேரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒன்றாவே பண்ணிடலாமே, இப்போ பண்ணோன்னா வயிறு பெருசாகவே இருக்காதுல்ல, வயிறு பெருசாக இருக்கும்போதுனே இப்படி கையில் வச்சுட்டு வயிற்றை பிடிச்சிட்டு ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு அழகாக இருக்கும், இதெல்லாம் ஒரு நைஸான மெமரிஸில், ஏன் அதுக்குள்ளே 5வது மாதமே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், அவள் 5வது மாதமே வைக்கணும்னு பிடிவாதமாக நிற்கிறாடி, அதனால 5வது மாதமே பண்ணிடலாம் விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, அக்கா ரொம்ப மாறிட்டாலாமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அவள் எப்பயுமே அப்படி தானே விடுடி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஸோ இப்போது இந்த வளகாப்பு விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப கிராண்டாக பண்ணல அப்படின்னாலுமே அவங்க வீட்டில் இருக்கவங்கள தாண்டி, குமரன் வீட்டில் இருக்கவங்களாம் தாண்டி கொஞ்சம் நெருங்கின சொந்த பந்தத்துக்காவது சொல்லணும்ல. அப்போ வந்து கண்டிப்பாக விஜயோட தாத்தா பாட்டிக்கும் சொல்லணும். ஸோ அங்கே போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா முடிவெடுக்கிறாங்க. அப்போவே விஜய் என்ன சொல்கிறாரு, வேண்டாம் அத்தை, அங்கெல்லாம் போய் சொல்ல வேண்டாம், பாட்டி ஏதாவது சொல்லுவாங்க, வேண்டாம் விடுங்க, மனசு கஷ்டப்படுத்துவாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இருந்தாலும் சொல்ல வேண்டிய முறை இருக்குல்ல, நாங்கள் போய் சொல்லிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லும்போது குமரன் வந்துட்டு நானும் வரேன் அத்தை, தனியாக எப்படி போவீங்க, வாங்க நான் வண்டியில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமா போகிறாங்க. ஸோ அங்கே போய் வீட்டு வாசல்ல நின்றுட்டு குமரன் கூப்பிட்றாரு. தாத்தா மட்டும் சோஃபாவில் உட்காந்துருக்காரு. அப்போ தாத்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே தாத்தா பார்த்துட்டு சந்தோஷம், குமரா வாப்பா அப்படின்னு சொல்லும்போது கூட சாரதாமாவும் நிற்கிறவ பார்த்துட்டு, வாமா சாரதா ஏன் அங்கேயே நின்றுட்டீங்க, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சரி இவங்க ரெண்டு பேரும் உள்ளார போகிறாங்க. போகும்போதே தட்டில் வந்துட்டு பழம் எல்லாமே வச்சு அவங்கள முறையாக சொல்லணும் அப்படிங்கிறக்காக எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ கல்யாணி இங்கே வா, யார் வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அங்கேருந்து அவங்க வேற யாரோ வந்திருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறாங்க. கடைசியில் இவங்க நிற்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கையில் அவங்க வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, இதெல்லாம் முறை இல்லையே, 5வது மாதம் நாங்கள் தான் உங்களுக்கு வந்து முறையாக சொல்லணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் கொண்டுட்டு வந்தோம், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வந்தவங்கள வாங்க உட்காருங்கன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லலை, எடுத்த உடனே இந்த மாதிரி கேட்குறாங்க. உடனே தாத்தா என்ன சொல்கிறாரு, ஏ கல்யாணி என்ன ஏதுன்னு உடனே எல்லாத்தையும் கேட்டுட்ருப்பியா, முதல்ல வந்தவங்களை உட்கார சொல்லாமல் கூட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, வாமா உட்காருமா, வாப்பா குமாரா உட்காருப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா இல்லை தாத்தா பரவாயில்ல தாத்தா இருக்கட்டும் அப்படிங்கிறாரு. ஸோ இவங்களுமே உட்காராமல் நேராக போயிட்டு பாட்டிக்கிட்ட தான் கொடுக்குறாங்க. இந்தாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, என்னதுன்னு தான் வந்ததுலேருந்து கேட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கங்காக்கு வந்துட்டு வளகாப்பு வச்சுருக்கோம் அப்படின்னா, கங்காக்கு வளகாப்பா, 7வது மாதம் ஒன்றா வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தானே அப்போ சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவளுக்கு தனியாக பண்ணணும்னு சொல்லிட்டு 5வது மாதமே வைக்கலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இப்போ உடனே இதை கேட்டோடனே பாட்டிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. நான் வந்து என்ன கேட்டேன், எங்கள் குடும்ப வழக்கப்படி நாங்கள் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தானே 5வது மாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முறையாக நாங்கள் வந்து எல்லாமே சொன்னோம்ல, அப்போ நீங்கள் எல்லாரும் என்ன சொன்னீங்க, 7வது மாதம் வச்சுக்கலாம் இப்போ வேணான்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இப்போ வந்து திடீர்னு கங்காக்கு மட்டும் பண்ணுறேன் அப்படின்னா எங்களை அசிங்கப்படுத்த பார்க்குறீங்களா, அவமானப்படுத்துறீங்களா அப்படிலாம் சொல்லிட்டு பாட்டி கடகட கடகடன்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதை கேட்டுட்டு தாத்தா, கல்யாணி எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கா, அவங்க குடும்ப சூழ்நிலை என்னவோ அவங்க அது மாதிரி முடிவெடுத்திருக்காங்க, நமக்கு வந்துட்டு விஜய் தான் சொல்லிட்டானே 7வது மாதம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் விஜய் சொல்லிட்டானா இவங்க சொல்ல வேண்டியதானே, இல்லைப்பா பாட்டி சொல்கிறாங்கல்ல நம்ம செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இவங்க ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே, இவங்களும் அமைதியாக தானே இருந்தாங்க. ஏற்கனவே அவன் எங்களை பிரிஞ்சுட்டு அங்கே வந்து இருக்கானேன்னு சொல்லிட்டு எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவன் தான் அங்கே வந்தானே, ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டியதானே, இல்லைப்பா இதெல்லாம் தப்பு அங்கே போங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்கம்மா என்னம்மா இப்படி பேசுகிறீங்க, நான் சொல்லியிருக்க மாட்டேன்னா நீங்கள் நினைக்கிறீங்க, நான் ஏற்கனவே வந்துட்டு அப்படி தான் சொன்னேன், தம்பி தான் கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே என்னதான் இருந்தாலும் சொல்லி அனுப்பி வச்சிருந்துருக்கணும்ல, அவன் வேற எங்கே போயிருப்பான், அப்போ நீங்களும் அங்கே இடம் கொடுக்கல அப்படின்னா அவன் நேரம் இங்கே தானே வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு தாத்தா என்ன சொல்கிறாங்க, கல்யாணி நீ என்ன பேசிட்டு இருக்க, விஜய் பற்றி நீ இவ்வளோ தான் புரிஞ்சிருக்கியா, இவ்வளோ நாள் நீ தூக்கி வளர்த்த உன் பேரனை பற்றி உனக்கே புரியலை அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து அவங்க கூட வச்சு பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி விஜயை பற்றி புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ தாத்தாக்கு இப்படி சொன்ன உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. ஆமாம், விஜய் ஒரு முடிவு எடுத்துட்டானா அந்த முடிவுலே தான் நிற்பான் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா, அவன் எது செஞ்சாலும் எதையும் யோசிக்காமல் பண்ண மாட்டாங்கிறது உனக்கு தெரியாதா, அவன் ஒரு முடிவு எடுத்திருக்கான் அப்படின்னா சரி என்னதான் அது பண்ணுறான்றது பார்க்கலான்னு சொல்லிட்டு தானே நானும் அமைதியாக இருக்கேன், நீ ஏன் இப்படி கடுப்பாகவே பேசிட்டு இருக்க வந்தவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஸோ இதை கேட்டுட்டு சாரதாமாக்கா அந்த இடத்துல எதுவுமே பேச முடியல. இங்கிட்டே கங்கா வந்துட்டு பிடிவாதமாக நிற்கிறாங்க, எனக்கு ஒன்றா பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எடுத்த முடிவே அதுதான், ரெண்டு பேருக்கும் ஒன்றா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கங்காவோட முடிவு அப்படிங்கிறனால ஸோ இதை எதுவுமே பேச முடியல, மாசமாக இருக்கிற டைமில் எதுவும் சொல்லி கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறனால அமைதியாக இருக்காங்க. இதை சொல்லி அவங்க கிட்ட புரிய வைக்கவும் முடியாது, பேசினாலும் புரிஞ்சுக்கிற நிலமையிலையும் பாட்டி இல்லை. அதனால யோசிச்சுட்டு அவங்க அமைதியாகவே இருக்காங்க. சரிங்கம்மா இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படிங்கும்போது அவங்க கை நீட்டி வாங்க மாட்டேங்கிறாங்க. தாத்தா இதை பார்த்துட்டு டக்குன்னு வந்துட்டு, குடும்ப சாரதா நாங்கள் வந்துடுறோம், என்னைக்குமா வெள்ளிக்கிழமையா அப்படிங்கணும்னா, ஆமாங்கய்யா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மனசார அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கும்போது குமரன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. குமரா நல்லா இருப்பப்பா, விடுப்பா, நல்லபடியாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஆசீர்வாதம் பண்ணிட்டு, இருப்பா ஏதாவது சாப்பிட்டு போவீங்க அப்படிங்கிறாரு. இல்லைங்க தாத்தா பரவாயில்ல, நாங்கள் இன்னும் நிறைய இடத்துக்கு போய் சொல்ல வேண்டியிருக்குல்ல, பரவாயில்ல நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ நேராக வீட்டுக்கு போகும்போது விஜய்க்கு வந்து ஒரு யோசனையாகவே இருக்குது, இவங்க சொல்லுமே கேட்காம அவங்க கிளம்பி போயிருக்காங்க, பாட்டி என்ன பேசியிருப்பாங்களோ தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசனையிலே உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு காவேரி வந்து கேட்குறாங்க, என்னங்க ஒரு மாதிரியே உட்காந்துட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி வீட்டுக்கு போயிருக்காங்க, ஸோ பாட்டி என்ன பேசுவாங்களோன்னு சொல்லி தான் யோசனையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எது பேசினாலும் அம்மா பார்த்துக்குவாங்கங்க விடுங்க, அப்புறம் சொல்ல வேண்டிய முறை இருக்குல்ல, நாளைக்கு ஏன் எங்களுக்கு சொல்லலைன்னு சொல்லிட்டு பாட்டி கோச்சிக்குவாங்க, அதனால் சொல்ல வேண்டியதுக்கு நம்ம போய் சொல்லிட்டு வந்துடட்டுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி குமரனோட அம்மாக்கும் அவங்க சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் என்ன வழக்கம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், அஞ்சாவது மாதம் பண்ணுறதெல்லாம் ஒரு முறையா, ஏழாவது மாதம் பண்ணால் தானே வயிறு நிறைஞ்சிருக்கும், அப்போவும் நம்ம பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும், அப்போ தான் குழந்தைக்கு வந்து அந்த புழக்கமும் தெரியும், வளையல் சவுண்டெல்லாம் கேட்டு அது சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அஞ்சாவது மாதத்துலேயே எதுக்கு இப்படி அவசரப்பட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மதனி கங்கா தான் ஆசைப்படுறா அப்படின்னா, உன் பொண்ணுக்கு எது எதுக்கு ஆசைப்படணும்னு விவஸ்தையே இருக்காதா, அவகிட்ட சொல்லி நீ புரிய வைக்க மாட்டியா, அவள் பண்ணுறது எதுவுமே எனக்கு சரியாக வரல, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாகவே தான் பேசுகிறாங்க எப்பவும் போலவே. சரி இருக்கட்டும் விடுங்க மதனி, அவள் ஆசைப்படுறா அதனால செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நாங்களும் முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே முடிவெடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி திரும்பவும் திட்டுறாங்க. ஸோ இப்போ பாட்டி தான் வாங்கிட்டு பேசுகிறாங்க, ஏய் விடுடி, எதுக்கு நீ இப்போ திட்டிகிட்டு இருக்க, நீ வா வந்து பண்ணி விட்டுடலாம், என்னைக்கா இருந்தாலும் அவளுக்கு பண்ணுறது தானே, அது ஏழாவது மாதமாக இருந்தா என்ன அஞ்சாவது மாதமாக இருந்தா என்ன, அவள் ஆசைப்படுறதை நம்ம இந்த வாட்டி செஞ்சு விட்டுடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. ஸோ வளகாப்பும் அரேஞ்ச் ஆயிடுது. ஸோ இந்த வளகாப்புக்கு வந்துட்டு செய்கிறதுக்கு குமரன் படுற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் பார்க்கவே சகிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஆசையாக பாசமாக வந்துட்டு எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசி கேட்டிருந்தாலும் குமரன் செய்கிறவர் தான். ஆனால் அவரை வந்துட்டு வார்த்தையால் ஒவ்வொரு விஷயத்தையும் நோகடிச்சு உங்களால் இது முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மற்றவங்களுக்கு இருக்கோ இல்லையோ கங்காக்கு தான் ரொம்பவும் மனசில் ஒரு மாதிரி நினச்சிட்டு குமரனை மட்டமாக ஒரு கேவலமாக பேசுகிறது எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவர் போய் ஆசையாக கேட்கும்போதுமே, ஏன்னா விஜய் வந்துட்டு காவேரிக்கு செயின் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற விஷயத்த போய் சொன்னதுக்குமே அவங்க முறைச்சிட்டு போவாங்க. அடுத்ததாக இந்த மாதிரி இவரே போய் கேட்பார். ஸோ ஏதோ மனசு கஷ்டத்தில் தான் இருக்கா, நம்மளே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பாசமாக போய் கங்கா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, மேலே கங்கா உட்காந்துருப்பாங்க, கீழே அவர் முட்டி போட்டு போய் உட்காந்துட்டு கேட்பார், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு கங்கா, நீ என்ன ஆசைப்படுற, நான் உனக்கு ஏதாவது ஒரு நகை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒட்டியானம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. அது வந்து நம்ம புருஷனால் அதை செய்ய முடியுமா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்துமே இப்படி நக்கலாக கிண்டலாக உங்களால் முடியாது அப்படிங்கிறத வந்துட்டு குத்தி காட்டுற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ அப்போயுமே அவரோட முகம் மாறுது. உடனே என்ன சொல்லிடுறாங்க, உங்களால் ஒரு வெள்ளி கொலுசு கூட வாங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சும்மா தான் சொன்னேன், வேணாம் விடுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்கங்க இப்படி என்ன கேவலமாக பேசுகிற அப்படின்னு சொல்லி அவரே கேட்குறாரு வாயை விட்டு. இல்லைங்க, நம்ம உங்களை நான் கேவலப்படுத்தணும்னு சொல்லலை, நம்ம சூழ்நிலை அதானே, அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டு அவங்களுக்கு அந்த ஆர்டர் விஷயமா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு கால் வந்துடுது. ஸோ அதை பேசிட்டு அவங்க அந்த சைடு போயிடுறாங்க. இதை வந்து அவர் சொல்கிறத அவர் கஷ்டப்படுத்துவாரா இல்லையா அப்படிங்கிறத கூட அவங்க யோசிக்காமல் கால் பேச போயிடுறாங்க. ஸோ அந்த டைம் வந்துட்டு கடையில் அவர் போட்டிருக்க அந்த ரேடியோவில் வர ஒரு சோகப்பாட்டாக இருக்கட்டும், அதை கேட்டுட்டு அவர் வந்து கஷ்டப்படுறது, அவர் கண்ணீர் விட்டு அழுகிறது, இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக பார்க்கவே முடியல. ஆனால் அதே வீட்டில் இருக்க காவேரி கிட்ட விஜய் கேட்குறாரு, உனக்கு எப்படிலாம் வளகாப்பு பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குது, நீ சொல்லு நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, எனக்கு அதெல்லாம் வேணாங்க, சிம்பிளாக நம்ம ஆளுங்களோட என்ன ஒரு 10 சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வளையல் போட்டு சாப்பாடு செஞ்சு இது பண்ணால் பத்தாதாங்க, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஆனால் விஜய் என்ன கேட்குறாரு, உனக்கு கிராண்டாக மண்டபத்தில் பண்ணணுமா, இல்லை ஈவெண்ட் மாதிரி வந்துட்டு பீச் சைடு அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்னு ஆசை இருக்கா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏங்க அதெல்லாம் எதுக்குங்க, எனக்கு அதிலெல்லாம் பெருசாக ஆர்வமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு விஜய் என்ன சொல்றாரு, என்கிட்ட காசு இல்லைன்னு எதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா காவேரி, அப்படிலாம் எதுவுமே இல்லை, உனக்கு என்ன ஆசையோ நீ சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்குற புருஷன்கிட்ட வந்துட்டு எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் அதே வீட்டில் தான் இருக்காங்க. தன் புருஷனுக்கு செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருந்துமே எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்குற அதே கங்காவும் அதே வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ விஜய் வீட்டுக்கு சொல்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே அவங்க பேசுனதுக்கும் பதில் பேச முடியாமல், வீட்டில் கங்கா கிட்டேயும் பதில் பேச முடியாமல், விஜய் வந்துட்டு 7வது மாதம் பண்ணிக்கலான்னு சொல்லி அவர்கிட்டையும் எதுவும் பேச முடியாமல் அவங்க வந்துட்டு ஒரு எல்லா சைடும் அடி வாங்குற மாதிரி ஒரு ஆளாக அவங்க வந்து அந்த வீட்டில் இருக்காங்க. ஸோ எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.